இன்றைக்கு 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் இல்லை. தோழர் பிச்சை ஓய்வூதியத்தினுடைய வரலாற்றை எல்லாம் சொன்னார். இன்றைக்கு நான் வழக்கு போட்டேன், நீ வழக்கு போடுற அப்படின்லாம் சொல்றாங்க. இன்றைக்கு ரேவா சார்பாக நடக்கக்கூடிய வழக்கும் நம்முடைய வழக்கு தான். ஏற்கனவே அந்த எல்பி கேஸ் நடந்தது. அந்த நடந்த வழக்கு சரியா தப்பா அது ஒரு விவாதத்துக்குரிய விஷயம், அதுக்குள்ள போகல. ஆனால் அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வரை யாருடைய பெயரிலே வழக்கு நடைபெற்றது? யாருடைய பேரில்? ரைமண்ட் பேரில் தான் வழக்கு நடந்துச்சு. ரைமண்ட் பொதுச் செயலாளராக இருக்கும் பொழுது போட்ட வழக்கு. அவர் பொதுச் செயலாளராக இருந்து போன பின்பும் ரைமண்ட் பேரிலே கடைசி வரைக்கும் வழக்கு நடைபெற்றது. அதே போல இன்றைக்கு வேற ஒருத்தரை பொதுச் செயலாளராக வைத்திருந்தோம் என்றால் அவர் பேரிலே ஒரு வழக்கு நடக்கிறது என்றால் அவர் இல்லாவிட்டாலும் நாம் அந்த வழக்கை நடத்துவோம். எனவே இந்த வழக்கு என்பது யாருடைய தனிநபருக்கு சொந்தமான வழக்கு அல்ல. இந்த வழக்கு போடுவதற்கு, இந்த வழக்கை தயாரிப்பதற்கு, இந்த வழக்கிலே போடக்கூடிய ஆவணங்கள் அனைத்தையும் சம்மேளனம் கொடுத்தது. இப்ப தோழர் பிச்சை இறுதியாக ஒரு வழக்கை சொன்னார், குறைந்தபட்ச பென்ஷனை உயர்த்துவதற்கான ஒரு வழக்கு என்று. இதுவரை அது யாரும் அந்த வழக்கை போடவில்லை. நம்முடைய CITU அந்த வழக்கை போடப் போகின்றது. ஏனென்றால் நம்மால் மட்டும்தான் அந்த வழக்கை நடத்த முடியும். ஏனென்றால் அந்த வழக்கை நடத்துவதற்கான ஆவணம் நம்மிடம் மட்டுமே தான் இருக்கிறது தவிர வேறு யாரும் போட முடியாது. அந்த ஆவணம் நம்மிடம் இருப்பதினால் இன்றைக்கு நாம் அந்த வழக்கை போடுகின்றோம். அதனால ஆவணங்கள் அனைத்து உதவிகளையும் செய்தோம். அதனால இது யாரோ தனிநபருக்கு சொந்தமானது, தனி நபர்கள் அமைப்பை கைப்பற்றி போவது என்பதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் நபர்கள் எல்லாம் பிரச்சனை. அவரா இவரா நயினாரா இல்லாட்டி இன்னொருத்தரா என்ற நபரெல்லாம் பிரச்சனை. நபர்கள் என்றுமே பிரச்சனை இல்லை. நபர்கள் வருவார்கள் போவார்கள், நபர்கள் வருவார்கள் போவார்கள். அமைப்புக்கான கோட்பாடு, கோட்பாடு ரீதியாக ஒரு அமைப்பு எப்படி நடத்த வேண்டும், இந்த அமைப்பினுடைய கட்டுப்பாடு யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும். கட்டுப்பாடு என்று சொல்வது என்பது அமைப்பினுடைய அன்றாட நடவடிக்கைகளிலே தலையிடுவதல்ல. தவறு செய்தால் தட்டி கேட்க ஒரு இடம் வேண்டும். தவறு செய்தால் ஏன் என்று கேட்பதற்கு சிலர் வேண்டும். இல்லாவிட்டால் நான் எல்லா தவறுகளையும் செய்வேன். தவறு செய்வதை கண்காணிப்பதற்கான இப்போ காவல் நிலையம் இருக்கிறது. காவல் நிலையம் திருடர்களை பிடிப்பதற்கு இருக்கிறது. திருடர்களை பிடிக்க காவல் நிலையம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரணத்தினாலே எல்லோரும் திருடர்களா?
எல்லோரும் திருடர்கள் கிடையாது. எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கான்? திருடர்களை பிடிக்க. எல்லா ஊர்லயும் வச்சிருக்கான். திருடர்கள், மனிதர்களுக்குள் சில திருடர்கள் இருப்பார்கள். அவர்களை கண்டறிந்து பிடிப்பதற்கு தான் காவல் நிலையம். அப்படிப்பட்ட ஒரு கண்காணிப்பு, அப்படிப்பட்ட ஓர்பாடு சமூகத்துக்கே தேவைப்படுகின்றது. அதனால அப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் விவாதிப்பதற்கான மாநாடும் அல்ல. அந்த பிரச்சனைகளை நாம் விவாதிக்க வேண்டிய விதத்தில் விவாதித்து, சரி செய்ய வேண்டிய இடத்தில் சரி செய்து, களை எடுக்க வேண்டிய விஷயங்களை களை எடுத்து அமைப்பை ஒழுங்குபடுத்துவோம், அமைப்பை முறைப்படுத்துவோம். இந்த ஓய்வூதியத்திலே அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன? அத்தனை பிரச்சனைகளுக்கு அடிப்படையான காரணம் என்ன? அடிப்படையான காரணம் CITU இந்த ஓய்வூதியம் வந்த பொழுது, ஓய்வூதியம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது, ஓய்வூதியத்தை சொன்ன போதே அன்றே நாம் என்ன சொன்னோம்? இது ஒரு ஊனமான திட்டம், இதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னோம். சரி செய்வதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டோம். எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டோம். அரசே இந்த ஓய்வூதியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். எந்த அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நமக்கு 2005 அதிமுக ஆட்சியிலே அன்றைக்கு இந்த ஓய்வூதிய திட்டம் இருந்த போது நாம் நீதிமன்றத்திலே போய் திருப்பி ஓய்வூதியத்தை பெற்றோம். தோழர் விஜய் அந்த விவரங்களை எல்லாம் சொன்னார். ஓய்வூதியத்தை பெற்ற பிறகு அடுத்து வந்த அரசுக்கு நாம் வைத்த கோரிக்கை என்ன? இந்த ஓய்வூதியத்திலே தொடர்ந்து பிரச்சனை இருக்கும், எனவே இந்த ஓய்வூதியத்தை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். தினமும் இன்றைக்கு வந்த பிரச்சனையா? இன்றைக்கு வந்த பிரச்சனை அல்ல. நீங்க 2098 ஓய்வூதியம் திட்டம் ஒப்பந்தத்திலே கொண்டு வரப்பட்டது. 2003 ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு வந்த அத்தனை ஒப்பந்தங்களிலும் ஓய்வூதியம் சம்பந்தமான, ஓய்வூதியர்கள் பிரச்சனை சம்பந்தமான சரத்துக்கள் எல்லா ஒப்பந்தத்திலும் இருக்கிறது. அந்த ஒப்பந்த சரத்துக்களை அரசாங்கம் அமல்படுத்தி இருந்தாலே, அந்த ஒப்பந்த சரத்துக்களை நிறைவேற்றி இருந்தாலே ஓய்வூதியத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கு என்ன? ஒப்பந்தம் போட்டோம், ஒப்பந்தத்தை அமல்படுத்தாத அரசாங்கத்தின் மீது கோபம் வருவதற்கு பதிலாக, ஒப்பந்தத்தை கண்டுகொள்ளாத அதிகாரிகள் மீது கோபம் வருவதற்கு பதிலாக ஒப்பந்தத்தில் ஒன்றுமே கண்டுகொள்ளவில்லை என்று அவதூறு பிரச்சாரம் செய்கிறோம்.
2007 ஒப்பந்தத்திலே பேசினோம், இந்த ஓய்வூதியம் நீடிக்காது, இதை சரி செய்ய வேண்டும் என்று. பென்ஷன் சீரமைப்பு குழுவை போட்டார்கள், அரசாணை வெளியிடப்பட்டது. பென்ஷன் சீரமைப்பு குழு நடந்தது. சீரமைப்பு குழுவிலே இருந்து இந்த ஓய்வூதியத்தை இதே போன்று நடத்த முடியாது, 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்தவர்களை இந்த ஓய்வூதிய திட்டத்திலே சேர்த்தால்தான் இந்த ஓய்வூதியம் நிலைக்கும் என்று நாம் சொன்னோம். நான் மட்டுமல்ல, எல்லா சங்கங்களும் சொன்னார்கள், கழக அதிகாரிகளும் சொன்னார்கள். சீரமைப்பு குழுவுடைய ரெக்கமெண்டேஷன் அதுதான். இந்த ஓய்வூதிய திட்டமே என்ன? இது கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன். இது ஒன்றும் தானாக கொடுக்கக்கூடிய பென்ஷன் அல்ல. ஒரு தொழிலாளி ஓய்வூதிய நம்பகத்திற்கு அவருடைய வருங்கால வைப்பு நிதியினுடைய பங்கு தொகையை கொடுத்து அந்த பங்கு தொகையின் மூலமாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இப்போ வருங்கால வைப்பு நிதிக்கு பங்கு தொகை வந்து கொண்டே இருக்க வேண்டும், ஓய்வூதியம் அப்போதுதான் கொடுத்து கொண்டே இருக்க முடியும். ஆனால் 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்த தொழிலாளியை இந்த ஓய்வூதியத்தை விட்டு வெளியேற்றிவிட்டு எப்படி ஓய்வூதிய திட்டத்தை நடத்த முடியும்? நாம் வழக்கு போட்டோம். 1/4/2003க்கு பிறகு புதிய பென்ஷன் திட்டத்திற்கு எதிராக நம்முடைய போராட்டங்கள் தனி. ஆனால் நம்முடைய ஓய்வூதிய திட்டத்தை அகில இந்திய அளவிலே புதிய ஓய்வூதிய திட்டத்தை CITU ஏற்றுக்கொள்ளவில்லை. அது தனி போராட்டம். ஆனாலும் கூட நம்முடைய கழகங்களை பொறுத்தளவில் 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளி இந்த ஓய்வூதிய திட்டத்திலே இருந்தால்தான் இந்த ஓய்வூதியர்களுக்கு முழுமையான ஓய்வூதியம் கிடைக்கும் என்று நாம் சொன்னோம். 2007 ஒப்பந்தத்திலே பேசினோம். சரி, இதை ஆய்வு செய்வதற்காக குழு அமைப்பது என்று ஒரு சீரமைப்பு குழுவை அமைத்தார்கள். சீரமைப்பு குழு அரசுக்கு பரிந்துரை செய்தது. 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளிகளையும் ஓய்வூதிய திட்டத்திலே சேர்க்க வேண்டும் என்று 2008ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அந்த ரெக்கமெண்டேஷன் 2011ஆம் ஆண்டு வரை அந்த அரசு ஆட்சி காலம் முடியும் வரை அந்த அரசு நிறைவேற்றவில்லை. 2011இல் புதிய அரசு அதிமுக அரசு வந்தது. அன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார் வாக்குறுதி கொடுத்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிடுவோம் என்று. 2011இலிருந்து 2021இலிருந்து ஆட்சிக்கு வந்த ஆட்சியிலே இருந்த அந்த அரசு, 10 ஆண்டுகள் ஆட்சியிலே இருந்த அரசு 2011ஆம் ஆண்டு கொடுத்த வாக்குறுதியை 2021 வரை நிறைவேற்றவில்லை. 2021இல் இவர் வந்து வாக்குறுதி கொடுத்தார். இப்பொழுது ஆட்சி முடிய போகின்றது. இவர்களும் குழு மேல் குழுவை போட்டு காலம் கடத்துகின்றார்கள். ஆனால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய நிலை என்ன? 1/4/2003க்கு பிறகு பணி ஓய்வு பெற்ற பணிக்கு சேர்ந்து மரணமடைந்த தொழிலாளிகளுடைய குடும்பம் அதே போல 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் இன்றைக்கு நடுத்தெருவிலே நிற்கின்றார்கள். குறைந்தபட்ச ஓய்வூதியம் கூட அவர்களுக்கு இல்லை. மறுபுறத்திலே பணியிலிருந்து ஓய்வு பெற்று ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பணம் இல்லை, ஓய்வூதிய நம்பகத்திலே பணம் இல்லை என்று சொல்றார். 2013 பேச்சுவார்த்தையில பேசணும், பணம் இல்லை, எப்படி நீ ஓய்வூதியத்தை கொடுக்க முடியும்? எனவே இவர்களை ஓய்வூதிய திட்டத்திலே சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்திய போது அன்றைக்கு அரசு என்ன செய்தது? இல்லை இல்லை, நம்பகத்திலே ஏற்படக்கூடிய முழு தொகையையும் பற்றாக்குறையை அரசாங்கம் நிறைவேற கொடுக்கும் ஒப்பந்த சரத்து போட்டார்கள். 2013 போட்டார்கள், 16 போட்டாங்க, 19 போட்டார்கள், 22 போட்டார்கள், இப்பொழுது 25 போட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 4 ஒப்பந்தங்களிலே இந்த ஒப்பந்த சரத்து போட்டாலும் கூட அரசாங்கம் மொத்த பைசா தரவில்லை, அரசாங்கம் தரவில்லை. பிரச்சனை என்ன ஆகிவிட்டது? ட்ரஸ்டில் பணம் இல்லை. எனவே அரசாங்கமும் தரவில்லை, ட்ரஸ்டிலும் பணம் இல்லை. கழகங்களிலே இருந்து பணத்தை எடுத்து ஓய்வூதியம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கழகங்களிலே இருந்து பணத்தை எடுத்து ஓய்வூதியம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் நாம் கோஷம் வைத்தோம், கழகங்களுடைய வரவுக்கும் செலவுக்குமான பணத்தை அரசாங்கம் கொடுக்க வேண்டாம். தான் தோழர் பிச்சை சொன்னார், இன்னைக்கு டிஏ கிடைத்திருக்கிறது என்றால் நாம் வைத்த கோரிக்கை, CITU வைத்த கோரிக்கை, CITU தனி கோரிக்கை, இதற்கு யாரும் உரிமை கொண்டு விட முடியாது. எனவே பிரச்சனைகளுக்கான தீர்வு வெறுமன கோரிக்கை வைத்தால் மட்டும் பத்தாது, அதற்கான தீர்வு என்பதையும் அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். இன்றைக்கு 1/4/2003க்கு பிறகு இங்கு வரக்கூடிய செப்டம்பரிலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான ஒரு குழு போடப்பட்டிருக்கிறது. அந்த குழு என்ன முடிவை சொல்லப் போகின்றதோ, ஆனால் செப்டம்பருக்கு பின் தமிழ்நாட்டில் ஓய்வூதியம் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். அப்பொழுது மாறும் பொழுது நம்முடைய போக்குவரத்து கழகங்களிலும் 90,000க்கும் மேற்பட்ட ஓய்வூதியம் இல்லாத ஊழியர்கள் இருக்கின்றார்கள். இங்கும் அது ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியாக மாறும். தேவைப்பட்டால் இதை ஒட்டி நாமும் ஒரு வேலை நிறுத்தத்திற்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.